குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தைச் சேர்ந்த ஐஜி துரைக்குமார், ராதிகா உள்ளிட்ட 21 போலீஸ் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விருது அறிவிக்கப்பட்டது. இவர்களுக்கு நாளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவிப்பார்.
ஜனவரி 26 நடக்கும் குடியரசு தின கொண்டாட்டத்தின் போது புதுடெல்லியில் ராணுவம், கடற்படை, விமானப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு நடக்கும் அணிவகுப்பில் தரையில் உள்ள இலக்குகளை குறிவைத்து துல்லியமாக தாக்கும் பிரளய் ஏவுகணை முதல் முறையாக காட்சிப்படுத்தப்பட உள்ளது. குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க நம் நாட்டுக்கு வந்துள்ள இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோவை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோ பங்கேற்பது இந்தியா இந்தோனேஷியா இடையேயான நட்பின் பொருத்தமான கொண்டாட்டமாக இருக்கும் என்று சொன்னார். குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 1 லட்சம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையம் உட்பட பொதுமக்கள் கூடும் இடங்களில் போலீசார் தீவிர ரோந்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது போட்டி இன்று இரவு 7 மணிக்கு சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram ஸ்டேடியத்தில் நடக்கிறது. போட்டியை தொடர்ந்து சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்பை போக்குவரத்து காவல்துறை வெளியிட்டுள்ளது.
T20 cricket போட்டி இன்று நடைபெறுவதையொட்டி கடற்கரை டு வேளச்சேரி டு கடற்கரை இடையே சிறப்பு ரயில் இயக்கம் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. T20 cricket முடிந்த பிறகு ரசிகர்கள் திரும்ப ஏதுவாக ரயில்கள் இயக்கப்படுகிறது.
வேளச்சேரியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 5 பேர் கைதாகினர். அவர்களிடமிருந்து 5 கிராம் மெத்தபெட்டமைன், 36 கிராம் MDMA போதைப்பொருள் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது.
சென்னை மெரினா, திருவொற்றியூர், காசிமேடு பகுதிகளில் கடல் ஆமைகள் இறப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அதிர்ச்சியடைந்த மீன்வளத்துறை விசைப்படகு மீனவர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. தடை செய்யப்பட்ட மண்டலத்தில் விசைப்படகுகள் இயக்கக்கூடாது, மீறி இயக்கினால் அவற்றின் எரிபொருள் மானியம் ரத்து செய்யப்படும் மற்றும் மீன்பிடி உரிமமும் ரத்து செய்யப்படும் என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மாதந்தோறும் மின் பயன்பாடு கணக்கெடுப்பை விரைவாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் அது அமலுக்கு வரும் என அமைச்சர் senthilbalaji சொன்னார். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதும் மாதாந்திர கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் லஞ்சம் வாங்கிய வழக்குகளில் 2023-24 அதிகபட்சமாக 155 வழக்குகளை போலீசார் விசாரித்து வருகின்றனர். 2023-24 லஞ்சம் வாங்கியதாக வருவாய்த்துறையினர் மீதுதான் அதிகபட்சமாக 70 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. திருப்பரங்குன்றத்தில் இரு மதங்களுக்கிடையே நல்லிணக்கம் ஏற்பட பேச்சு நடத்த நாங்கள் தயார் என நவாஸ்கனி MP தெரிவித்தார். சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் பாரதிய ஜனதா தலைவர் annamalai, H. ராஜா போன்றவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் சொன்னார்.
பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல், தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் வரும் 30ஆம் தேதி வரை பெரும்பாலான நாட்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி புழக்கத்தில் உள்ள மொத்த கிரெடிட் கார்டுகளின் எண்ணிக்கை டிசம்பர் 2024 இறுதிக்குள் 10 கோடியே 8 லட்சத்தை எட்டியுள்ளது. இப்போது 11 கோடியை நிச்சயம் கடந்திருக்கும். கடந்த டிசம்பரில் மட்டும் 8,16,195 பேர் கிரெடிட் கார்டுகளை வாங்கியுள்ளனர். திருப்பூரில் நடந்த புத்தக கண்காட்சியில் காந்தியை கொன்றது RSS என கரு பழனியப்பன் கூறியதற்கு கண்டனம் தெரிவித்த RSS மாவட்ட தலைவர் மோகனசுந்தரத்தை தாக்கிய நபரை கைது செய்ய கோரி இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா நிர்வாகிகள் புத்தக கண்காட்சியை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். தகவலறிந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க போலீசாரிடம் மனு அளித்தனர். 3 மணி நேரத்திற்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது.
உத்தரப்பிரதேசம் பிரயாகராஜ் கும்பமேளாவில் இன்று அதிகாலை மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டது. கும்பமேளா செல்லும் பிரதான சாலையில் உள்ள பார்க்கிங்கில் 2 வாகனங்களில் திடீரென தீ பற்றியது. மளமளவென பரவியது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொலைதூரத்தில் இருந்து வாகனங்கள் வருவதால் என்ஜினில் சூடேறி தீ விபத்து நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
பூச்சிக்கொல்லி கலப்பு எதிரொலியாக 4 டன் மிளகாய் தூளை திரும்பப் பெறுவதாக பதஞ்சலி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையத்தின் உத்தரவை அடுத்து பதஞ்சலி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் மத்திய அரசின் உடான் யாத்ரி கஃபே என்ற குறைந்த விலை உணவகத்தை துவக்க முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. முதல் கட்டமாக கொல்கத்தா விமான நிலையத்தில் இதுபோன்ற உணவகம் கடந்த மாதம் துவக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் மணல் கடத்தி வந்த லாரியை பறிமுதல் செய்து லாரி ஓட்டுநர் சசிகுமாரை வாணியம்பாடி நகர போலீசார் கைது செய்தனர். மேலும் லாரி உரிமையாளர் வீனஸ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே தனியார் பேருந்து மோதி தந்தை கண்ணெதிரே +2 மாணவி ரீனா இறந்தார். ஆத்திரத்தில் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டது மட்டுமின்றி பேருந்து மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் மகேந்திரவாடி ஏரியின் அருகில் உள்ள தரைப்பாலம் உடைந்து பல மாதங்களாகியும் அதனை சீரமைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் புகார் கூறினர். உடைந்த பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலம் கட்டித்தரவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களில் குற்ற பின்னணி உடையவர்களை சிறையில் அடைக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். கடந்த சில நாட்களில் அமெரிக்கா முழுவதும் 538 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மெக்சிகோ வளைகுடா மற்றும் வட அமெரிக்காவில் உள்ள மிக உயரமான மலையான டெனாலியின் பெயர்களை மாற்றுவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். அதன்படி மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்றும் டெனாலி மலையின் பெயரை மவுண்ட் மெக்கின்லே என்றும் அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்து ட்ரம்ப் அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முகமது முத்தலிப்பிற்கும் இந்திய குடியுரிமை பெற்ற பகிதா பர்வீனுக்கும் நீதிமன்ற உத்தரவுப்படி பிரெஞ்சு இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி திருமணம் நடந்தது. பிரெஞ்சு முறைப்படி மணமக்கள் வெள்ளை உடை அணிந்து சுற்றம் சூழ வர துணைப்பதிவாளர் இந்திய தேசிய கொடியின் வண்ணத்தினால் துண்டை அணிந்து கொண்டு மணமக்களுக்கான உறுதிமொழியை வாசித்தார். வேலூர் CSI பேராயத்தின் பொன்விழா கொண்டாட்டம் பேராயர் சர்மா நித்யானந்தம் தலைமையில் இன்று துவங்கியது. இதில் பேராயர் மற்றும் ஆயர்கள், கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு பேராயத்தின் நல்ல செயல்களுக்கு பாராட்டை தெரிவித்தனர்.